இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட வட மாநிலத்தவர் நான்கு பேர் கைது. நாடு முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு பேரை ஏமாற்றியது அம்பலம். புதுச்சேரியில் உலக திரைப்பட திருவிழா மூன்று நாட்கள் நடக்கிறது. சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய பீட்சா ஆரோவில் தனியார் உணவகம் அசத்தல். வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி இந்தியா முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு நபர்களை ஏமாற்றிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நான்கு இளைஞர்களை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். puducherry லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்த ரமேஷ் என்பவரிடம் முகநூலில் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு உள்ளதாக கூறி ரூபாய் பதினேழு லட்சம் ஏமாற்றிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சுபம் சர்மா, தீபக்குமார், ராஜ்கவுண்ட் மற்றும் நீரஜ் குர்ஜார் ஆகிய நான்கு பேரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளில் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக இந்தியா முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு நபர்களிடம் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து இருபத்தி ஒரு செல்போன்கள், இரண்டு பாஸ்போர்ட், போலி ஆதார் அட்டைகள், ஒரு சொகுசு கார் மற்றும் ரூபாய் நாற்பத்தி ஒரு லட்சம் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இணைய வழியாக கடந்த ஏழு மாதங்களில் பதிமூன்று கோடி ரூபாய் puducherry மக்கள் இழந்துள்ளதாக சைபர் கிரைம் முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணன் தகவல் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே பெரிய பீட்சா புதுச்சேரியில் விற்பனைக்கு வந்துள்ளது. தென்னிந்திய முறைப்படி சமைக்கப்பட்டுள்ளதால் puducherry வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் புதுச்சேரியில் உள்ள உணவகங்கள் பல்வேறு விஷயங்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் puducherry அடுத்த ஆரோவிலில் உள்ள தி அர்பன் கஃபே என்ற உணவகத்தில் இந்தியாவிலேயே பெரிய பீட்சா விற்பனைக்கு வந்துள்ளது. முப்பத்தி ஆறு அங்குலம் கொண்ட பீட்சா தயாரிக்கப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படுவது இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை. மேலும் இத்தாலிய வகை உணவான பீட்சா தென்னிந்திய முறைப்படி சமைத்து பரிமாறப்படுவது puducherry வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த பீட்சாவினுடைய அறிமுக நிகழ்ச்சி ஆரோவில் உள்ள தி அர்பன் கஃபே உணவகத்தில் நடைபெற்றது. puducherry நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி முத்துவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பீட்சாவை விற்பனைக்கு அறிமுகப்படுத்தினார். இந்தியாவிலேயே பெரிய பீட்சா என்பதால் ஒரு பீட்சாவை இருபது நபர்கள் வரை சாப்பிடும் அளவிற்கு இந்த பீட்சா உள்ளது. இதன் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாஸ் பிக்கஸ்ட் பீஸா வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சில். எங்கள் அளவுக்கு இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணலனாலும் ஆனால் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து எல்லாமே ரெக்கார்டுக்காக பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து கஸ்டமருக்காக பண்ணியிருக்கோம்.
இதிலே வந்து நாங்கள் சவுத் இந்தியன் ஃப்ளேவர் வந்து ரெண்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அது வந்து இது வரைக்கும் இத்தாலியன் தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ சவுத் இந்தியன் ஃப்ளேவர் யாருமே பண்ணதில்லை. நம்ம தான் வந்து சவுத் இந்தியன் ஃப்ளேவர் வந்து ரெண்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இப்போது இந்த பீஸா வந்து தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சில் வந்து டுவெண்ட்டி பீசஸ் வரும். டுவெண்ட்டி பீசஸில் ஒரு பீஸே ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இருபது பேர் வந்தாலும் அதை நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு ஃபேமிலியாக வந்தீங்க, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்தீங்கன்னா ஒரு பீஸா வாங்கினாலே போதும், ஒட்டுமொத்த பார்ட்டியுமே முடிஞ்சிடும். பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மி. இப்போதைக்கு நாங்கள் ஆஃபரில் போட்டுட்ருக்கோம். ஸோ ரொம்பவே பட்ஜெட், வெளியில் போனீங்கன்னா ஒரு ஆறாயிரரூபா ஏழாயிரரூபா செலவு பண்ணுற பொருள் கூட நம்மக்கிட்ட ரொம்பவே கம்மியாக இருக்கும். பாதிக்கு பாதி விட கம்மியாக இருக்கும். வேறு.
புதுச்சேரி அரசு பள்ளிகள் காலை ஒன்பது மணிக்கு பதிலாக ஒன்பது பதினைந்து மணிக்கு தொடங்கும் என கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி அரசு பள்ளிகளில் தினசரி பாடவேளை ஏழிலிருந்து எட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த பதினைந்தாம் தேதி முதல் பள்ளிகள் இயங்கும் நேரம் மாற்றப்பட்டது. அதன்படி தினமும் எட்டு பாட வேளைகளுடன் காலை ஒன்பது மணிக்கு காலை வழிபாடுடன் பள்ளிகள் துவங்கி மாலை நான்கு இருபது மணி வரை நடைபெற்றன. இதற்கிடையே ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் பள்ளிகள் இயங்கும் நேரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கல்வித்துறையில் முறையிட்டனர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக கல்வித்துறை செயலர் ஜவஹரும் உறுதி அளித்திருந்தார். இந்த நிலையில் பள்ளிகள் இயங்கும் நேரம் மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி அனுப்பியுள்ள உத்தரவில் பள்ளிகள் இயங்கும் நேரம் கல்வித்துறை செயலரின் ஒப்புதலோடு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தப்பட்ட நேர அட்டவணைப்படி வருகிற ஏழாம் தேதி முதல் பள்ளிகள் இயங்குமாறு அனைத்து பள்ளி தலைவர்களும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த புதிய நேர அட்டவணை வருமாறு: காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை காலை வழிபாடும், காலை ஒன்பது முப்பது மணி முதல் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து வரை நான்கு பாட வேளையும், காலை பதினோரு மணி முதல் பதினொன்று பத்து வரை சிறிய இடைவெளியும் விடப்படும். மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உணவு இடைவேளையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை நான்கு இருபது மணி வரை நான்கு பாட வேளையும், மதியம் இரண்டு ஐம்பது முதல் மூன்று மணி வரை சிறிய இடைவெளியும் விடப்படும். இதில் காலையில் உள்ள நான்கு பாட வேளைகள் தலா நாற்பத்தி ஐந்து நிமிடங்களும், மதியத்திற்கு பிறகு நடைபெறும் நான்கு பாட வேளைகள் தலா நாற்பது நிமிடங்கள் கொண்டதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் வரும் காலங்களில் அரசியலுக்கு வரும் நோக்கம் தனக்கு இல்லை என நடிகை ஆண்ட்ரியா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நகைக்கடை திறப்பு விழாவில் நடிகையும் பாடகியுமான ஆண்ட்ரியா கலந்து கொண்டு கடையை திறந்து வைத்து கடைக்கு வெளியே தன்னை காண்பதற்காக கூடியிருந்த ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பாட்டு பாடி செல்ஃபி எடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த நடிகை ஆண்ட்ரியா விஜய் அரசியல் கட்சி துவங்கியுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தனக்கு வருங்காலத்தில் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற நோக்கம் எதுவும் இல்லை என்றார். மேலும் பேசிய அவர் வடசென்னை இரண்டு படத்தில் சந்திரா கதாபாத்திரத்தில் மீண்டும் நடிப்பேன் என்று கூறினார்.
இதுவரை இல்லாத உணர்வு உன்னாலே அண்ணாலை தேடி பாடல் கேட்டாயோ, மூடாமல் மூடி மறைத்தது தானாக கூச வருகிறது.
தேடாமல் தேடி கிடைத்தது எங்கே?
கேரளா வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதுச்சேரி கோமக்கள் நல இயக்கம் சார்பில் நிவாரணமாக நூற்றி இருபத்தி ஐந்து கிலோ உணவுப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. பேரிடர் நேரங்களில் ஒருவருக்கொருவர் உதவ முன்வர வேண்டும் எனவும் வேண்டுகோள். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் நிலச்சரிவில் காணாமல் போன பலரை மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வயநாடு பகுதியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று பலரும் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதி பண்ட சோழநல்லூர் கோ மக்கள் நல இயக்கம் சார்பில் கேரளா வயநாடு பகுதியில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு உதவி ஆய்வாளர் இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. இதனையொட்டி வயநாடு பகுதியில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து நூத்தி இருபத்தி ஐந்து கிலோ அளவில் உணவுப் பொருட்களான அரிசி, ரவா, மைதா, பிஸ்கட், பிரெட் மற்றும் அத்தியாவசிய பொருட்களான பிரஷ், பேஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பார்சல் செய்து உதவி ஆய்வாளர் இளங்கோ தலைமையில் அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்து அவர்கள் கூறும்போது, கேரளா வயநாடு பகுதியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு உதவிகளை செய்திருக்கிறோம். இதேபோன்று பேரிடர் நேரங்களில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். எனவே அனைவரும் வயநாடு பகுதி மக்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெறும் உலக திரைப்பட திருவிழாவை சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அலையன்ஸ் பிரான்சிஸ், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம், புதுச்சேரி திரைப்பட இயக்கம் ஆகியவை சார்பில் உலக திரைப்பட திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அலையன்ஸ் பிரான்சிஸ் திரையரங்கில் இன்று மாலை தொடங்கியது. சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் விழாவை தொடங்கி வைத்த நிலையில் பாரடைஸ் திரைப்படத்தை இயக்கிய சர்வதேச புகழ்பெற்ற இலங்கையை சேர்ந்த பிரசன்ன விதனகே மேளம் வாசித்தும் இணைந்து விழாவை தொடங்கி வைத்தார். விழாவில் புதுச்சேரி தலைமைச் செயலாளர் சரத் சௌகான், அலையன்ஸ் பிரான்சிஸ் இயக்குனர் லாரன்ஸ் ஜலிகஸ், திரை இயக்குனர் சிவகுமார், எழுத்தாளர்கள் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இன்று தொடங்கி வரும் நான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் இந்தியா, பிரான்ஸ், இலங்கை, துருக்கி, ஈரான், அமெரிக்கா, ஸ்வீடன் ஆகிய ஏழு நாடுகளை சேர்ந்த திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. இந்த படங்களை இலவசமாக பார்க்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முன்னதாக இளம் திரை இயக்குநர்கள் பங்கேற்ற பேரணி மேலதாளம் முழங்க நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரத உற்சவத்தையொட்டி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளினார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சினி நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழா இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் காலை மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருத்தேரில் வைக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். கால்நடை நலம் மற்றும் பராமரிப்பு துறை மூலம் ஊசுடு தொகுதியை சேர்ந்த கறவை மாடு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கால்நடை நலம் மற்றும் பராமரிப்பு துறை மூலம் ஊசுடு தொகுதியை சேர்ந்த கறவை மாடு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு கறவை மாடு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரங்கள் மற்றும் பேட்டரி இன்வெர்டர் ஆகிய தொகுப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்மேடு பகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பொதுச் செயலாளர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் பிள்ளையார்குப்பம் சுந்தரமூர்த்தி, ஏடிஎஸ் தாமோதரன், கிளை தலைவர் பிரகாஷ், கிளை பொறுப்பாளர் செல்வநாதன், கால்நடை பொறுப்பாளர் முரளி, கால்நடை மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் தலைமையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சியை கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கினார். காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் ஹெச்ஓடி ஜெயக்குமார் தலைமை தாங்கினார். போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு காவல் கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜி ராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து முதுநிலை கல்வி பயிலும் கல்லூரி மாணவர்களிடம் விளக்கினார். மேலும் நல்ல முறையில் படித்து படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய லட்சியத்தை அடையலாம் என்றும், தவறான பாதைக்கு நாம் சென்றோமானால் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம் என்றும் கல்லூரி மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் அவசர உதவி எண் நூத்தி பன்னிரண்டு அழைத்தால் உங்களுக்கு உதவுவதற்காக காவல்துறை முழு நேரமும் செயல்படும் என்றும் தெரிவித்து உங்களுடைய ரகசியங்கள் காக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சைபர் ஹப் ஒருங்கிணைப்பாளர் ஏபிஜே விண்வெளி அடல் புதுச்சேரியின் முன்னாள் விஞ்ஞானி புவனேஸ்வரன் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார். போதைப் பொருள் மற்றும் நூத்தி பன்னிரண்டு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு அஸ்வ பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் மகிழா சங்கம் சார்பில் ஆடி வெள்ளி முன்னிட்டு அஸ்வ பூஜை மற்றும் அஸ்வத் நாராயண பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகிழா சங்க தலைவி முன்னிலையில் சத்யா ரமேஷ் பாபு, செயலாளர் இந்திரா ராணி, சந்திரசேகர், பொருளாளர் பாக்கியலட்சுமி, ரமேஷ் குப்தா மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். புதுச்சேரியில் நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த சிறப்பு மையத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த சிறப்பு மையத்தை துவக்கியுள்ளது. இந்த மையத்தை முதல்வர் ரங்கசாமி நேற்று திறந்து வைத்தார். இதன் திறப்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நிறுவன தலைவர் வேலு, புதுச்சேரி நலம் கிளினிக் தலைவர் நலம் வெங்கட்ராமையா, துணை பிரெஞ்சு தூதர் ஜான் பிலிப், ஐடி ஆலோசகர் சரவணன் சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இங்கு சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே, அல்ட்ராசோனோகிராம்கள், image guided intervention, E C G, echo cardiogram, biochemistry, haematology, serology ஆகிய சேவைகள் வழங்கப்படுகின்றன. நியூபர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நிறுவன தலைவர் வேலு கூறுகையில், தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், ராய்ப்பூர், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் எங்களிடம் பதினோரு ஒருங்கிணைந்த மையங்கள் உள்ளன. மேலும் இது எங்களின் பன்னிரண்டாவது ஒருங்கிணைந்த நோயறிதல் மையமாக இருக்கும் என்றார். புதுச்சேரி அரசு கருவூலத்துறை அலுவலக உதவியாளர் ராஜேஷ் பணி நிறைவு பாராட்டு விழா இயக்குநர் உதயசங்கர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு கருவூலத்துறையில் உதவியாளராக பணியாற்றி வந்தவர் ராஜேஷ். அரசின் பல்வேறு துறைகளில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் பணிபுரிந்த நிலையில் நேற்றுடன் பணி நிறைவு பெற்றார். இதனை அடுத்து கருவூலத்துறை இயக்குநர் உதயசங்கர் தலைமையில் துணை இயக்குநர் ஜெகநாதன் முன்னிலையில் பணி நிறைவு பாராட்டு விழா இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக பணி முடித்த ராஜேஷிற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இரும்பை கோயில் அர்ச்சகர் சிறப்பு பூஜை செய்து அனைவரும் பிரசாதம் வழங்கினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ராஜேஷ் நன்றி கூறினார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட வட மாநிலத்தவர் நான்கு பேர் கைது. நாடு முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு பேரை ஏமாற்றியது அம்பலம். புதுச்சேரியில் உலக திரைப்பட திருவிழா மூன்று நாட்கள் நடக்கிறது. சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய பீட்சா ஆரோவில் தனியார் உணவகம் அசத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.